கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் பண்ருட்டி புவனேஸ்வரி திரையரங்கில் 4 காட்சிகளாக வெளியிடப்பட்டு உள்ளது. இதனை நேரில் பார்க்க படத்தின் கதாநாயகர் கேப்டன் vijayakanthஇன் இளைய மகன் சண்முக பாண்டியன் மாலை 6 மணி அளவில் நேரில் வந்து படத்தை பார்த்து கண்டு களித்தார். அப்போது ரசிகர்களின் கூட்டம் அலைமோதியது. நடிகர் சண்முக பாண்டியன் அவர்களுக்கு தேமுதிக கடலூர் வடக்கு மாவட்ட கழக செயலாளர் சிவக்கொழுந்து அவர்கள் தலைமை தாங்கி வரவேற்றம். கடலூர் வடக்கு மாவட்ட கழக அவைத் தலைவர் ராஜாராம் அவர்கள் இணைந்து வரவேற்று மகிழ்ந்தார்.
என் கதை தேவை எல்லாமே இருக்கும். நான் இப்போதான் ரொம்ப வருஷம் கழிச்சு நடிக்க வந்திருக்கேன். ஸோ நான் எல்லா மாதிரியும் பண்ண போறேன். இப்போ இந்த படம் பார்த்தீங்கன்னா நரபலி கொடுக்கறது கூடாதுன்றதுக்காக இருக்கும். அடுத்தது ஒரு காமெடி இருக்கும். இந்த மாதிரி எல்லா படமுமே பண்ண போறேன். நான் ஒரு 2-3 படம், ஏன்னா மக்கள் எல்லாருமே நான் எல்லா மாதிரியும் பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க. ஸோ மக்களுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாமே நான் பண்ணுவேன். கண்டிப்பாக அதில் வந்து கண்டிப்பாக ஒரு சோஷியல் மெசேஜ் இருக்கும் எல்லா படமும்.